என்ன அறிவிப்பு என்று சொன்னால், உங்கள் அனைவருக்கும் தெரியும், அல் குர்ஆனுக்கு முரண்படுகின்ற செய்திகள் தொடர்பாக சகோதரர் முஃபாரிஸ் ரஷாதியுடன் ஒரு கருத்து பரிமாற்றம் நடைபெற்று கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அல் குர்ஆனுக்கு முரண்படும் செய்திகள் சம்பந்தமாக அறிஞர் பி ஜே அவர்கள் முன்வைக்கின்ற மார்க்க ரீதியான கருத்துக்களை பல ஆண்டு காலமாக நாமும் பிரச்சாரம் செய்து வருகிறோம். ஒரு அறிவிப்பாளர் வரிசையிலே நம்பகமான செய்தி அல் குர்ஆனுடைய அடிப்படையான கருத்துக்களுக்கு மாற்றமாக இருந்தால் அதை நாங்கள் நிறுத்தி வைக்க வேண்டும். அந்த செய்தியின் அறிவிப்பாளர் வரிசை நம்பகமானதாக இருந்தாலும் கருத்து அல் குர்ஆனுடன் முரண்படுவதனால் வஹீயுடன் வஹி முரண்படக்கூடாது, அப்படி முரண்பட்டால் அது வஹி கிடையாது என்ற அடிப்படையில் அத்தகைய நம்பகமான அறிவிப்பாளர் வரிசையில் வந்தாலும் கருத்து ரீதியான பிரச்சனை குளறுபடிகள் இருப்பதனால ஒரு சில செய்திகளை நாங்கள் நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் அறிவித்து அதிலே மிக உறுதியான நிலையில் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக பலரும் பலவிதமான விமர்சனங்களை அவ்வப்போது செய்து வருவார்கள். அவர்கள் விமர்சனம் செய்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்களுடைய விமர்சனங்களுக்கான பதில்களை குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் வெளியிட்டு வருகிறோம். அது மாத்திரமல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் ஒருதலை பட்சமாக தங்களை சார்ந்தவர்களுக்கு முன்னால் கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டிருப்பதற்கு பதிலாக நேரடியாக மாற்று கருத்துள்ளவர்களுடன் ஒரு விவாத களத்திலே அதை சந்தித்து பேசினால்தான் பொதுமக்களுக்கு இந்த விஷயத்திலே ஒரு தெளிவான நிலைப்பாட்டை புரிந்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி பலரையும் நாம் விவாதத்திற்கும் அழைத்திருக்கிறோம். யாரும் அப்படி விவாத சவால்களை எதிர்கொண்டு விவாத சவால்களை ஏற்றுக்கொண்டு நம்முடன் விவாதத்திற்கு வருவதாக தெரிவதில்லை. அந்த வரிசையிலே சகோதரர் முஃபாரிஸ் ரசாதியும் அல் குர்ஆனுக்கு முரண்படுகின்ற செய்திகள் சம்பந்தமாக பல விமர்சனங்களை முகநூல் வழியாக முன்வைத்து வந்தார். அவர் என்னென்ன வாதங்களை எல்லாம் முன்வைத்தாரோ அவற்றுக்கு குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே நாம் பதிலளித்து விட்டு மற்றவர்களை விவாதத்திற்கு அழைப்பதை போன்று இவரையும் நாம் விவாதத்திற்கு அழைத்திருந்தோம். பல மாதங்கள் கடந்து மீண்டும் முகநூலிலே வந்து இதே தலைப்பை எடுத்துக்கொண்டு விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் சொல்வாரா என்று பார்த்தால் அதற்கு மாற்றமாக சிலோன் தௌஹீத் ஜமாத்துடனோ அப்துல் ராசிக் ஆகிய என்னுடனோ விவாதத்திற்கு வர முடியாது என்று பல நொண்டி காரணங்களை சொல்லி விவாத அழைப்பை ஏற்காமல் மறுத்துவிட்டார். அவர் விவாத அழைப்பை ஏற்காமல் இருப்பதற்கு என்னென்ன காரணங்களை முன்வைத்தாரோ அது மார்க்க அடிப்படையிலே சரியான காரணங்கள் இல்லை. அவர் சொல்லக்கூடிய விதத்தில் மார்க்கம் இந்த காரணங்கள் இருந்தால்தான் ஒருவர் விவாதத்திற்கு இன்னொருவரை அழைக்கலாம் என்று இல்லாததனால விவாதம் செய்வதற்கு தகுதி அவசியமா என்ற ஒரு தலைப்பில் இந்த விஷயங்களை நாங்கள் வேண்டுமென்றால் விவாதம் செய்து கொள்வோம் என்று இன்னொரு இரண்டாவது ஒரு விவாத அழைப்பை அவருக்கு விட்டிருந்தோம். விவாதம் செய்வதற்கு ஒரு சில தகுதிகள் இருந்தால் மாத்திரம்தான் விவாதம் செய்யலாம் என்று முபாரிஸ் ரஷாதி சொன்ன அந்த விளக்கம் மார்க்கத்துக்கு முரணானது. எனவே அது மார்க்க ரீதியாக தவறான கருத்து என்பதை நேரடியாக அவருடன் உட்கார்ந்து விவாதம் செய்வதற்கு தயார் என்று ஒரு புதிய விவாத அழைப்பு சவாலாக விட்டிருந்தோம். இந்த விவாதத்திற்காக வேண்டி சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் தலைமையகத்திலே அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு ஒரு விவாத ஒப்பந்தத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று அவருக்கு திகதியையும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். திகதியை குறிப்பிட்ட நேரத்துல இந்த திகதியில ஏதாவது மாற்றம் இருந்தால், இடத்தில் மாற்றம் இருந்தால், நேரத்தில் மாற்றம் இருந்தால் அதை முன்கூட்டியே அறிவித்தால் இரு தரப்புக்கும் வசதியான விதத்திலே அதை அமைத்துக் கொள்ளலாம் என்பதையும் சேர்த்துதான் அறிவித்திருந்தோம். ஆனால் அவர் அந்த இரண்டாவது விவாத அழைப்பையும் மறுத்துவிட்டார். நாம் ஒப்பந்தத்திற்காக வருவாரோ என்று காத்திருந்தோம். ஆனால் அவர் முதல் விவாத அழைப்பை ஏற்கவும் இல்லை, இரண்டாவது விவாத அழைப்பை ஏற்கவும் இல்லை. இன்று இருபத்தி ஒன்பதாம் திகதி காலையில பத்து மணிக்கு அவர் வருகை தருவார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் அவர் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இவர்களுடன் விவாதம் செய்வது எந்த விதத்திலும் ஒரு பலனுள்ள காரியம் இல்லை என்று முன்கூட்டியே அவருடைய முகநூல்ல அறிவித்திருந்தார். நாம் இவருடைய விஷயத்துல என்ன அறிவிச்சிருந்தோம் என்று சொன்னா, இவர் விவாத ஒப்பந்தத்திற்கு குறித்த திகதியில் வரவில்லை என்று சொன்னால் இவரும் ஏனைய சலப்புகளை போன்று அசத்தியவாதி, தன்னுடைய கொள்கையிலே உறுதி இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறார், புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவர், வாய் சவடால் விடக்கூடியவர், தைரியம் இல்லாதவர், திராணி இல்லாதவர் என்பதை அவர் நிரூபித்து விட்டார் என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். சொன்னதை போன்று விவாத ஒப்பந்தத்திற்கு வராமல் தான் ஒரு திராணி இல்லாத, தைரியம் இல்லாத ஒரு கோழையாக இருக்கிறார், தான் கொண்ட சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு சக்தி இல்லாத ஒருவராக, ஒரு அசத்தியவாதியாக, ஒரு வழிகேடராக இருக்கிறார் என்பதை அவர் நிரூபணம் செய்துவிட்டார். அதே நேரத்துல அவர் அப்படி விவாத ஒப்பந்தத்திற்கு வரவில்லை என்றால் அடுத்த நாள், அதாவது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்மளை விமர்சித்தாரோ, நாம் கொண்ட இந்த சத்திய கொள்கைக்கு எதிராக, இந்த ஏகத்துவ தூய்மையான தௌஹீதுக்கு எதிராக என்னென்ன விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்தாரோ அந்த ஒவ்வொன்றுக்கும் நாம் அக்குவேறாக ஆணிவேராக பதிலளிப்போம் என்று நாம் அறிவித்திருந்தோம். அதே நேரத்துல அவர் அறிஞர் பி ஜே அவர்கள் மீதும் என் மீதும் நம்முடைய ஜமாத் மீதும் என்ன விமர்சனங்களை முன்வைத்திருந்தாரோ அந்த எல்லா விமர்சனங்களுக்கும் வரிக்கு வரி நாம் பதில் வழங்குவோம் என்றும் அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இரவு எட்டு மணிக்கு சகோதரர் முபாரிஸ் ரஷாதியின் உளறல்களுக்கான, தடுமாற்றங்களுக்கான, அசத்திய கொள்கைக்கான மொத்த மறுப்பை இன்ஷா அல்லாஹ் நாம் வெளியிட இருக்கிறோம் என்பதை இந்த நிகழ்ச்சியிலே முதல் அறிவிப்பாக நாம் அறிவித்துக் கொள்கிறோம்.